அனைவருக்கும் வணக்கம். தடைகள் விலகவும் நன்றாக தூக்கம் வரவும் பிருகு முனிவர் மந்திரத்தை பார்க்கலாம். வாழ்வில் இன்பம் துன்பம் இரண்டையும் அனுபவித்து வருகிறோம். உடலாலும் மனதாலும் ஏதோ ஒருவித துன்பத்தை அவரவர் தகுதிக்கு தகுந்தாற்போல் அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்பத்தை அனுபவிக்கும் போது சந்தோஷமாக இருக்கிறோம். துன்பம் வந்துவிட்டால் கோவிலுக்கு செல்வது, பரிகாரம் செய்வது, ஜோதிடம் பார்ப்பது என்று தடைகள் விலக வழிகளை தேடி ஓடுகின்றோம். வாழ்வில் ஏற்படும் அனைத்து தடைகளும் விலக சித்தர்கள் எளிமையான மந்திரம் சொல்லி தந்திருக்கிறார்கள். தடைகள் இருப்பவர்கள் மட்டும் மந்திரம் சொல்ல வேண்டும் என்று இல்லை. தடைகள் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பவர்களும் இந்த மந்திரத்தை சொல்லி கொண்டு வர நல்ல பலன் கிடைக்கும். வாழ்வில் எல்லா நாட்களும் தடைகள் என்பது நம்மளை சூழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. பொருளாதார தடை, தொழில் தடை, திருமண தடை, கடன் தொல்லை, இப்படி தடைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அனைத்து தடைகளும் விலகுவதற்கு சித்தர்கள் நமக்கு எளிமையான மந்திரங்களை வழிகளையும் வாழ்வில் சிறப்பாக ஆனந்தமாக வாழ்வதற்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி அனைவரும் பலன் பெற வேண்டுகிறோம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றி விளக்கு முன் கிழக்கு முகமாக அமர்ந்து கொண்டு அல்லது வடக்கு முகமாக அமர்ந்து கொண்டு ஓம் கம் நமக என்று நூற்றி எட்டு முறை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லி வர வாழ்வில் அனைத்து தடைகளும் விலகும். விளக்கேற்றுவதற்கு நல்லெண்ணெயும் இழுப்பெண்ணையும் சம அளவு கலந்து கொண்டு அதனோடு பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், வசம்பு பொடி செய்து கலந்து கொண்டு இந்த எண்ணெயினால் விளக்கேற்றுவதனால் நமக்கு வாழ்வில் தடைகள் விலகும். இதே மந்திரத்தை இரவு தூங்கும் முன் நல்ல தளர்ந்த நிலையில் படுத்துக்கொண்டு இருபத்தோரு முறை உச்சரிக்க ஆழ்ந்த தூக்கம் வரும். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.